அன்புமணியுடைய டெல்லி பயணம் எதை நோக்கி பயணிச்சிருக்கிறார்?
அதை இன்னொரு தேரி பாருங்க, ஆஃப் எம்டி ஆஃப் ஃபுல்லுன்னு பாருங்க. என்டிஏ தமிழ்நாட்டில் பலகீனப்படுத்துறதுக்கு ராகுல் காந்தி மூவ் பண்றாரு செல்வ பெருந்தகை மூலமா. சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் சிக்கல். அவர் உள்ள இருந்து அதை யோசிச்சுட்டு இருப்பாரு. திருமாவளவன் கெமிஸ்ட்ரியில அப்படியே இன்டாக்டா இருக்கக்கூடிய அணில நான் தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட என்னோட ஆர்குமெண்ட்டை ரொம்ப ஆணித்தரமா வச்சேன். இருந்தாலும் ஒரு அரசியல் சூழ்நிலையில எங்கேயோ நடந்தது யாருக்கோ என்னவோ சிரமங்களை கொடுக்குது பாருங்க.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி அலாவுதீன்.
பாமகல இப்போ இரண்டு அணிகள் உருவாகியிருக்கு. ஒருவர் அதாவது anbumani ramadoss அவர்கள் ராமதாஸ் கூட இருக்கக்கூடியவங்களை நீக்கம் பண்றாரு. anbumani ramadoss கூட இருக்கக்கூடியவங்களை ராமதாஸ் அவர்கள் நீக்கம் பண்றாங்க. இப்போ நேற்றைய தினம் எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து அன்புமணி மேல சில குற்றச்சாட்டுகளும் சொல்லியிருக்காரு. இதற்கிடையில திரு அன்புமணி அவர்கள் டெல்லி பயணம் போயிருக்காரு. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றா சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில அன்புமணியுடைய டெல்லி பயணம் எதை நோக்கி பயணிச்சிருக்கிறார்?
தேர்தல் ஆணையம் சம்பந்தமா போயிருக்கலாம்.
ம்
மற்றபடி அன்புமணிக்கும் அரசியல் நுணுக்கமா தெரியும். டாக்டர் ஐயாட்ட இருந்து அவரும் படிச்சிருப்பாரு. இப்போ டாக்டர் ஐயா தன்னோட ஆப்ஷனை ஓப்பன்ல வைக்கிறார். நாளைக்கே தேவகவுடா குமாரசாமி கவுடாவுக்கு விட்டு கொடுத்த மாதிரி, முலாயம் சிங் யாதவ் அகிலேஷ் யாதவுக்கு விட்டு கொடுத்த மாதிரி ஒரு சூழ்நிலை கூட வரலாம். நான் வந்து வரக்கூடாதுன்னோ அந்த சமூகம் பிரிஞ்சிருக்கணும்னு நினைக்கக்கூடியவன் கிடையாது.
ம் ம்
ஏன்னா இயல்பாட்டு நல்லெண்ணத்தோட இவங்க பாதிப்புக்காக வந்தவன். டாக்டர் ஐயா தான் எனக்கு இன்ஜஸ்டிஸ் பண்ணாரு.
ம்
நான் பண்ண நல்லது கூட அவர் பண்ணலை. பட் நான் அவருக்கு ஜஸ்டிஸ் பண்ணிட்டேன்.
ம்
அவரோட புகழ்ந்து அவர் பதவி இல்லாமல் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு அவர் பெரிய தொண்டு எந்த ஜாதியும் பண்ணலைங்கிற நான் என் மனப்பூர்வமாக நான் பண்ணிட்டேன். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானும் நன்னயம் செய்து விடல்னு டாக்டர் ராமதாஸ் தான் நான் என்னோட கடமையை நான் முடிச்சிட்டேன். ஏன்னா ஒன்பதுலையும் பத்தொன்பதுலையும் அவங்கள சீரோ வாக்குனது நம்ம தான் நம்ம தான் தொண்ணூத்தெட்டுல அவங்க வெற்றிக்கு காரணமாக இருந்தது நம்ம தான்.
ம்
அது நம்ம கடமை. அது மாதிரி மனித நீதிக்கு மனித நீதின்னு டாக்டர் ஐயாவுக்கே நம்ம புரியக்கூடிய அளவுக்கு நான் பண்ணிட்டேன்.
ம்
பட் அவர் அந்த சமுதாயத்தின் ஒரு அடையாளமாட்டு எந்த ஒரு ஜாதிக்கு செய்யாத ஒரு தலைவராட்டு அவர் நிற்கிறாரு, மறுக்கல்ல.
ம்
இப்ப இவங்க ஒன்னா இருந்தாலே எடப்பாடி வட தமிழகத்துல ஜெயிக்க முடியாத, ஒன்னா இருந்து எடப்பாடி கூட சேர்ந்தாலே ஜெயிக்க முடியாத.
அது எந்த இதுல சொல்றீங்க அப்படி?
பத்தொன்பதுல ஜெயிக்கல, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயிக்கல, தென் இருபத்தொன்னுல ஜெயிக்கல, இருபத்தொன்னுல சேலத்துல மட்டும் நாலு சீட்டும் மயிலமும் ஜெயித்தாங்க.
ம் ம்
விக்கிரவாண்டியில எடப்பாடி கிட்ட இருந்த முப்பத்தாறு சதவீத ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு.
ம்
இதான ஆதாரம், தரவுகள் தானே.
ம்
நாளைக்கு தோக்கும் ஜெயிக்குங்கிறதுல அன்புமணி ஒரு கருத்தை சொல்லலாம், நான் ஒரு கருத்தை சொல்லலாம். ஆனா நடந்த விஷயத்துல யாரு மறுத்து சொல்ல முடியும்? ரங்கராஜ் பாண்டே மறுத்து சொல்லிடுவாரா? கோலாகல சீனிவாசன் மறுத்து சொல்லிடுவாரா? இந்தியா டுடே மணி மறுத்து சொல்லிடுவாரா? நடக்க போகிற விஷயத்துல நீங்க ஒண்ணு சொல்லலாம், நான் ஒண்ணு சொல்லலாம். அது காலம் தான் முடிவு பண்ணும். அது உங்க உரிமை. சோதரர்களே, நான் சொல்லதான் சரின்னும் நீங்க சொல்ல தப்புன்னு நான் சொல்ல முடியாது.
ம்
ஆனா நடந்த விஷயத்துல யாரு மறுத்து பேசிட முடியும்? நடந்த விஷயம் என்ன?
உண்மைதான் நீங்க சொல்றது.
நடந்த விஷயம் உண்மைதானே?
கண்டிப்பா. ஆனா திரு டாக்டர்
அப்ப சேர்ந்து நின்னே எடப்பாடி பழனிசாமியால ஸ்டாலினுக்கு பாமக வச்சு வட தமிழகத்துல ஃபைட் கொடுக்க முடியல.
ம்.
பாமக பிளவுபட்டு நின்னா என்ன பொசிஷன் ஆவார்? அதை இன்னொரு தேரி பாருங்க, ஆஃப் எம்டி ஆஃப் ஃபுல்லுன்னு பாருங்க.
ம்.
ஒருவேளையில பாமக ராமதாஸ் வந்து உதயசூரியன்ல திமுகவுக்கே போயிட்டாருன்னு ஒரு ஒரு கற்பனை தான்.
Okay okay.
நம்ம அதுல ஒன்றும் யாரும் இதாகாண்டாம். நான் அதான் சில யூகங்கள் சொல்லும்போது யூகங்கள் சொல்லியே சொல்லணும்.
ம்.
அன்புமணி இல்லாம வட தமிழகத்துல எப்படி எடப்பாடி பழனிசாமி ஃபைட் பண்ணிவிடுவாரு?
ம்.
அப்ப மீண்டும் வட தமிழகத்துல ஃபைட் பண்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அன்புமணிக்கு ராஜ்யசபாவும் முப்பத்தஞ்சு சீட்டும் கொடுத்தாகணும்.
கொடுக்கணும். ம்.
அப்போ பாமக பிளவுல யாருக்கு சிக்கல்?
எடப்பாடிக்கு தான் சிக்கல்.
சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் சிக்கல்.
ம்.
அவர் உள்ள இருந்து அதை யோசிச்சுட்டு இருப்பாரு, வெளியே இவருக்கு ஆளுங்க பேச மாட்டான். நம்ம உடைச்சி சுக்குநூறா அப்படி டான் டான்னு தேங்காய் உடைச்ச மாதிரி விஷயத்தை பேசிடுவோம்.
ம்.
நீங்க ஒன்றுபட்ட பாமகன்னாலே ஸ்டாலின் உங்களை தோக்கடிக்கிறதுக்கு வியூகம் வச்சு தோக்கடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப பிளவுபட்ட பாமக போகும்போது ஒரு ஃபேக்ஷன் ஸ்டாலின்கிட்ட போயிட்டுன்னா இன்னொரு ஃபேக்ஷன் இல்லாம எடப்பாடி பழனிசாமி எப்படி களம் கண்டுக்கிடுவாரு? அப்ப நீங்க சுமார் அஞ்சு சதவீத பலன் பாமக இருந்தால் அது பிளவுபட்டாலும் அதுக்கு வேல்யூங்கிற மாதிரி அன்புமணிக்கு ஒரு வேல்யூ வந்துட்டுல அரசியல் சுச்சுவேஷன்ல.
கண்டிப்பா.
ஸோ வட தமிழகத்துல ரெண்டாயிரத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரு பெரிய கட்சிங்கிற அந்தஸ்து பாமகவுக்கு இருக்குது.
ம்.
அது ரெண்டு பட்டு நின்றாலும் அன்புமணிக்கு அது வருது.
ம்.
இதுதான் யதார்த்த உண்மை. இப்ப இதுல இன்னொன்னு நம்ம என்ன பார்க்கணும்னா, திருமாவளவன் கெமிஸ்ட்ரியில அப்படியே இன்டாக்டா இருக்கக்கூடிய அணியில நிற்கிறது தான் திருமாவளவனுக்கு நல்லது,
திமுகல.
உண்மையிலே நல்லது.
ம்.
அல்லது ராமதாச ராகுல் காந்தி ரூட்டில் ராகுல் காந்தி ரூட்டில் காங்கிரஸ் கூட நல்ல கான்டாக்ட் உண்டு.
ம்.
அந்த கான்டாக்ட்ல தான் செல்வ பெருந்தகை வராரு.
ம்.
அந்த கான்டாக்ட்ல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக காங்கிரஸ் பாமகன்னு இருந்து நாங்க அடிச்சோம், எங்க அறிவு ஆற்றல் கான்டாக்ட்ல அதை அடிச்சோம், திமுக காங்கிரஸ் விசிகான்னு நடந்த விஷயம் இது.
ம்.
இவரு கட்சி வசந்தகுமாரும் விஜயதாரணியும் பாமக வந்தாச்சுன்னாப்புல. ஆனா பாமக இருந்தாதான் நாற்பது சீட்டும் வரும், அல்லது பத்து பதினஞ்சு சீட்டு தமிழ்நாட்டில் போயிடும், இந்தியாவை பிடிக்கிறதுல சிக்கலாகும்னு காங்கிரஸ் நினைச்சான். பாமக இல்லாமலே முப்பத்தி எட்டு சீட்டு வந்தது.
ம்.
நான் தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட என்னோட ஆர்குமெண்ட்டை ரொம்ப ஆணித்தரமா வச்சேன். அது சுனில் கனகூலு அவர் தெளிவா இருந்தாரு, ஃபார்ச்சூன் ஹோட்டல் எங்களை சந்திச்சு பேசினாரு. கனிமொழி அம்மையார் அவங்க சோனியா கிட்ட தெளிவா சொன்னாங்க. இதுவும் நடந்த கதை தான்.
ம்.
பத்தொன்பதுல பாமகவுக்கு திமுக காங்கிரஸ் பாமகன்னு வந்திருந்தா அதுவும் ஜெயித்திருக்கும்.
ம்.
ஆனா ஸ்டாலினுக்கு அதிக சீட்டு கொடுத்து கொடுத்துக்க வேண்டியிருக்கும், அஞ்சாறு சீட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும், நாலு எம்பி சீட்டு நஷ்டமாயிருக்கும்.
ம்.
இப்போ அதே காங்கிரஸ் லாபி தான் செல்வ செல்வ பெருந்தகையை வச்சு என்டிஏ பலப்படு பலகீனப்படுத்துறதுக்கு டாக்டர் ஆட்டம் மூவ் பண்றாங்க.
ம்.
என்டிஏ தமிழ்நாட்டில் பலகீனப்படுத்துறதுக்கு ராகுல் காந்தி மூவ் பண்றாரு செல்வ பெருந்தகை மூலமா.
ம்.
ஸ்டாலின்ட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஃபைனலா ஸ்டாலின் தான் முடிவு எடுப்பாரு.
ம்.
ஸோ ஸ்டாலின் தான் முடிவு, இறுதி முடிவுங்கிறதையும் வார்த்தை சொல்லிடுவாங்க அதுல. பட் அந்த மூவை அவங்க எடுக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில திருமாவளவன் முக்கியமா, ராமதாஸ் இந்த சைடு வந்தா திருமாவளவன் எடப்பாடிக்கு முக்கியமா, அன்புமணி முக்கியமா? திருமாவளவனுக்கு முதலைக்கு தண்ணீர பலங்கிற மாதிரி ஏதோ ஒரு பாமகவை எதிர்த்து கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆட்டு திமுக அணியில இருக்கிறது தான் சகோதரர் தொல் திருமாவுக்கு பலம்.
ம். ஓகே.
முதலைக்கு தண்ணியில பலம். தண்ணியை விட்டு மீன் குஞ்சு வெளியே வந்துட்டுன்னா, ஒரு யானையும் முதலையும் தரையில சண்டை போட்டா, தண்ணிக்குள்ள யானையும் முதலையும் சண்டை போட்டா, பாமகவுக்கு எதிராக கேட்லிஸ் போல்ஸ் ஆட்டு ஒரு முதல மாதிரி இருக்கக்கூடியவர் சகோதரர் பலமானவர் தான்.
வெளியில வந்தா யானை தான் ஜெயிக்கும். முதல்ல தான் ஜெயிக்கும்.
அதை நான் வெற்றி வீரர் தான், அதுக்கு நான் அவரை என்னைக்கும் குறைச்சி மதிப்பிட மாட்டேன் என் சகோதரனை.
ம்.
திருமாவளவன் ராமதாஸை இவங்க எடுத்துக்கிட்டு போனா அங்க அன்புமணியை மட்டும் எடுத்துக்கிட்டு எடப்பாடி விட்டுட்டாருன்னா, அப்போ நாங்க தான் சீனியர், நாங்களே இங்க இருப்போம்னு திருமாவளவன் இங்க இருக்கதான் நல்லது. இன்னொன்னு, திருமாவளவனுக்கு தான் ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுப்பாரு, ஸ்டேட்டஸ் கோவா ஜெயித்தவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு, ஜெயித்த அணியை இண்டாக்டா வைக்க தான் அவர் விரும்புவார். என்றாலும் ஒரு அரசியல் சூழ்நிலையில எங்கேயோ நடந்தது யாருக்கோ என்னவோ சிரமங்களை கொடுக்குது பாருங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள். ஒருக்கா வந்து எம்ஜிஆரை கலைஞர் மலையாளின்னு சொன்னது, காங்கிரஸ் ஓவில் உள்ள மலையாளிஸ் எல்லாம் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டு ஐநூறு ஓட்டுல எஸ் வி லட்சுமணன் தோத்துட்டாரு, அரங்கநாயகம் கோயம்புத்தூர் மேற்குல ஜெயித்துட்டாரு.
ஆமா.
ஸோ யார் எங்கேயோ அடிக்கிறது எங்கேயோ யாருக்கோ நஷ்டமா வரும்.
ம்.
பாமக பிளவுங்கிறது திருமாவளவனுக்கு பார்க்கிறீங்க கொஸ்டின் ஆக்குது. உண்மை இது நம்ம நுணுக்கமா அரசியலை பார்க்கறதுனால விஷயங்களை சொல்லலாம். பட் இன்டாக்டா ஸ்டாலின் திருமாவளவனை ஆரம்பிச்சுட்டு போறதான் பார்ப்பாரு. ஸோ இதுல ரொம்ப சஃபரர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.